திருத்தணி அருகே கல்லூரி மாணவி உடல்நலக்குறைவால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தை காதல் தோல்வி என்று தவறான செய்தி பரப்பிய நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாணவியின் உறவினர்கள் சாலை மறியலில் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகில் உள்ளது பொன்பாடி மேட்டு காலனி பகுதியைச் சேர்ந்த ரஞ்சனி என்ற பெண் தனியார் கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவி. நேற்று அவரது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த தகவலை அடுத்து சம்பவத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மாணவியின் உடலை மீட்பு திருத்தணி அரசு பொது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டன. மேலும் இச்சம்பவத்தில் திருத்தணி போலீசார் உரிய விசாரணை செய்யவில்லை என்றும் இறந்து போன மாணவியின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவர் காதலித்து தோல்வியால் தற்கொலை செய்து கொண்டார் என்று தவறான செய்தியை வெளியிட்ட காலை நாளிதழ் செய்தியாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவியின் உறவினர்கள் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருத்தணி டிஎஸ்பி விக்னேஷ் மாணவியின் உறவினர்களிடம் செய்தியாளர் மீது உரிய விசாரணை எடுக்கப்படும் என்று டிஎஸ்பி அளித்த வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் அப்பகுதியிலிருந்து கிளம்பி சென்றனர்.
சொல்லு, என் பிள்ளை அசிங்கப்படுத்துன சொல்லு. என் பிள்ளைக்கு வயிற்றுல என் பிள்ளை செத்துச்சு. என் பிள்ளை அசிங்கப்படுத்துன. என் பிள்ளை பிள்ளை செத்து. மேடம் காது கொண்டு அந்த காது ஆளு யாரு அவங்க கண்டுபிடிக்க சொல்லு சார். ஆயா ஆயா.
நீங்கள் இந்தம்மா.
ஆமா, அவங்களும் ஆயா தான்.
பேச கூடாதுங்க. வந்து நாங்கள் வந்து என்ன சொல்றேன்னா, எங்க டி ஒன் காவல் நிலையத்தில் வந்து விசாரணை விசாரணை வந்து சரி கிடையாது. எங்களுக்கு வந்து எங்க எஸ்பி தலைமையில் ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுங்க சார். அவ்வளோதான் சார்.
என் தலைமையில நான் விசாரிக்கிறேன்.
விசாரிங்க, விசாரிச்சு
என் தலைமையில நான் விசாரிக்கிறேன்.
ஐயா தலைமை டேட்டா விசாரிச்சு உண்மைத்தன்மை என்னவோ சார், உண்மைத்தன்மை என்னவோ அதை சொல்லுங்க.
ஏங்க என்னங்க புரியாம பேசுறீங்க?
சார்,
ஏங்க அது நீங்க தந்தி டிவில தாங்க கேட்கணும். நாங்க விசாரிச்சு இவ்வளவு பேசலாம் பேச முடியாது.
நாங்க தந்தி சார்.
சார், இந்த போட்டோ எப்படி சார் கிடைக்கும்? இந்த போட்டோ அந்த எஸ்ஐ மேடம் தான் கொடுத்து ரெண்டு செல்ல கொடுத்து வச்சுக்கிறேன் குறிப்புக்கு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.